இது ஒரு சில பயிற்சிகளும் நான் சொல்லியிருக்கேன், செயல்படுத்துங்க. நீங்களும் நாளைய கோடீஸ்வரர்கள் தான். கோடீஸ்வரன் ஆகணும், தவறில்லை. அந்த கோடீஸ்வரன் ஆகணும்னா, அந்த ஸ்டேட்டுக்கு வரணும்னா நம்ம ஒரு உயர்ந்த நிலை இருக்குது. அந்த நிலையை நம்ம அடைஞ்சால் பணம் நம்மளை நோக்கி வரும். இது எல்லா பணக்காரங்களுக்கும் தெரியுது, நமக்கு தாங்க தெரியல. அந்த நிலையில் நீங்கள் இருந்து பாருங்கள், நீங்களும் கோடீஸ்வரர்கள் தான். ஸோ இந்த பாசிட்டிவிட்டியான ஸ்டேட்டும் இந்த அன்புங்கிற ஸ்டேட்லேயும் நீங்கள் செயல்பட்டால் உங்கள் மனசில் அதுக்கு மேலே ஒரு ஸ்டேட்டில் நீங்கள் இருக்கலாம். அந்த நிலையே நம்ம மனித வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலைன்னு சொல்கிறாங்க. அந்த நிலைக்கு நீங்கள் வந்துட்டால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம். உங்களை நோக்கி பல கோடிகள் உங்களை நோக்கி வரும். அன்பு இருக்கும், அமைதி இருக்கும், ஆனந்தம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், தைரியம் இருக்கும், பணம் இருக்கும், சொத்து இருக்கும், நகை இருக்கும், உறவு முறை இருக்கும், எல்லாமே உங்களை நோக்கி வருங்க. நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது, லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாதுங்கிற ஸ்டேட்டில் இருக்கும் பொழுது.